சிற்றம்பலம் எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமயிலாடுதுறை திருத்தலச் சிறப்புகள். பொருட்சமய முதற்சைவ நெறிதான் பெற்ற புண்ணியக்கண் என இரண்டு போற்றப் பெறும் புனித ஞானப் பேராளராம் திருநாவுக்கரசரும் திருஞானசம்பந்தரும் பாடியருளிய திருத்தலம். தம்பிரான் தோழர் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் காவிரியில் நீராடிய திருத்தலம். ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் திருமயிலாடுதுறைநாதர் அஞ்சொல் நாயகி அம்மையுடன் பொன்னி நதியாம் காவிரி கரைக்கு எழுந்தருளி தீர்த்தத்தில் தீர்த்தம் கொடுத்தருளும் மகிமை வாய்ந்த திருத்தலம். ஐப்பசி நிறைவு நாளில் இத்தலத்தில் உள்ள அனைத்து திருக்கோயில் மூர்த்திகளும் எழுந்தருளி மயிலாடுதுறைநாதர் அஞ்சொல் அம்மையோடு காவிரியில் தீர்த்தம் கொடுத்து அருளுவார்கள். தட்சனின் சிவநிந்தனை காரணமாக அவனுக்கு திருமகளாக வந்த அம்பிகை தாட்சாயினி பெண் மயிலாக உருவெடுத்து பூஜித்த தலம். அதனால் கௌரி மாயூரம் என்னும் பெயர் வந்தது. அம்மையை இங்கே ஈசர் திருமணம் புரிந்தருளி இன்ப நடனம் ஆடினார். அந்த தாண்டவம் கௌரி தாண்டவம் என்றும் நடம்புரிந்த சபை ஆதிசபை என்றும் வழங்கப்பெறும். அம்மையும் அப்பனுமாக ஆடல் புரிந்த தனி சிறப்பு உடையது. திருமயிலாடுதுறைநாதர் திருப்பதிகம் எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளியது. ஒன்றாம் திருமுறை, பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். கரவின்றி நன் மாமலர் கொண்டு இரவும் பகலும் தொழுவார்கள். சிரமொன்றிய செஞ்சடையான்வான் வரமாமயிலாடு துறையே. உறவெங்கரியின் உரி போர்த்தக பரமன் உறையும் பதியென்பர். குரவம் சுரபுன்னையும் வன்னியே மருவோமயிலாடு துறையே. ஊனத்திருள் நீங்கிட வேண்டில் ஞான பொருள் கொண்டடி பேணோம். தேனோ தினியான் மமரும் சேயர் வானம் மயிலாடு துறையே. அஞ்சொன் புனலும் அவை சேற்றக மஞ்சன் மயிலாடு துறையை. நெஞ்சொன்றி நினைந்தெழுவார் மேயில் துஞ்சும் பிணியாயினதானே.
தனியார் மதி செஞ்சடையான்தன் அணியார்ந்தவரு கருள் என்றும் பிணியாயின தீர்த்தருள் செய்யும் மணியான் மயிலாடு துறையே. தொண்டரிசை பாடியும் கூடியே கண்டு துதி செய்பவன் ஊராம் பண்டும் பல வேதியர் ஓத வண்டார் மயிலாடு துறையே. அணங்கோடொரு பாகம் அமர்ந்து இணங்கி அருள் செய்தவனூராம் நுணங்கும் பொறிநூலர்கள் கூடி வணங்கும் மயிலாடு துறையே. சிரங்கையினில் ஏந்தி இறந்த பரம்கொள் பரமேட்டி வரையாள் அரங்கோ வரக்கண் வலி சேற்றக வரம் கொள் மயிலாடு துறையே. ஞாலத்தை நுகர்ந்தவர்தானும் கோலத்தயனும் அறியாத சீல தவனூர் சிலர் கூடியே மாலை தேர்மயிலாடு துறையே. நின்றும் சமனும் நெடும் தேரர் ஒன்றும் அறியாமை உணர்ந்த வென்றி அருளானவனூராம் மன்றன் மயிலாடு துறையே. நயற்காழியுள் ஞான சம்பந்தன் மயல் தேர் மயிலாடு துறைமேல் செயலார் உரை செய்தன பத்தும் உயர்வாம் இவை ஊற்றுணர்வார்க்கே. செயலால் உரை செய்தன பத்தும் உயர்வாம் இவை ஊற்றுணர்வார்க்கே. திருச்சிற்றம்பலம். இறைவி அபயாம்பிகை அம்மை உடனுறை இறைவர் மயூரநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.